எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சேனலில் வந்துட்டு Free Course பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன கோர்ஸ் எல்லாமே வந்துட்டு டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் அவங்க அனுப்பின அஃபிஷியல் இமேஜ் இது. ஃபாஸ்ட் ஃபுட் ப்ரிப்பரேஷன் கோர்ஸ் தான் வந்துட்டு சொல்லித்தர போகிறாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் சொல்லித்தராங்க அப்படிங்கிறனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்ம லஞ்ச் கொண்டு போக தேவையில்ல, மதிய ஃபுட்டு வந்து அவங்களே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ப்ரிப்பரேஷன் கோர்ஸுங்கிறனால அதனுடைய இமேஜ் ஒன்று கொடுத்துருக்கேன், ஒன் ஆஃப் the fast food. இந்த ட்ரைனிங்கில் என்னென்னலாம் நம்ம டீட்டெயில்டாக கற்றுக்கலான்னா, இனோவேட்டிவாகவும் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம பிஸ்னஸ் எப்படி எப்படிலாம் கொண்டு போகலாம், அதில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், அதுக்கு எப்படி எப்படிலாம் சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சி தீர்வு காண முடியும் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க வந்து ப்ராக்டிக்கலாக வந்து டீச் பண்ணி காமிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி செட் பண்ணி குயிக் சர்வீஸ் வந்து எப்படி கொடுக்கறது, கஸ்டமர் ஃபீட்பேக் வாங்கி அப்படிங்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுப்பாங்க. பிஸ்னஸ் லோன் வாங்க நீங்கள் ஐடியாவில் இருந்தீங்கன்னா அது எப்படி எப்படிலாம் அப்ரோச் பண்ணலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. என்னென்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய லோன்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் லோன்ஸ் வித் சப்சிடியோடன்னு சொல்லுவாங்க. எங்கன்னு பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டியில் தான் சொல்லித்தராங்க. ஆர்செட்டி ஈரோட்டில் எங்கே இருக்குன்னா அரசினர் பொறியியல் கல்லூரி, வாசவி காலேஜ் அருகில், சித்தோடு, ஈரோடு. நம்ம ஈரோட்டிலேருந்து சித்தோடு போகிற அந்த வழியில் வந்துட்டு இருக்குது, வாசவி காலேஜுக்கு பக்கத்துலேயே. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். மினிமம் எயித்து படிச்சிருந்தாலே போதும். என்னென்ன ஜெராக்ஸ் கொண்டு போகணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, bank பாஸ்புக்கோட xerox, உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் போட்டு ஒரு 5. கோர்ஸ் ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த ஃப்ரீ ஃபாஸ்ட் ஃபுட் கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் 15 நாள், சரி 12 நாள், 21/11 அன்னைக்கு ஆரம்பிக்குது. இதில் வந்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட் என்னென்னலாம் இருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமக்கு மேக் பண்ணுறதும் சொல்லிக் கொடுப்பாங்க. Thank you all.